வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ரத்த அழுத்தம், உடல் எடை, சுகர் பிரச்சனை, இது மூணும் சரியாகிற மாதிரி ஒரு சூப்பரான கொள்ளு சூப்பும் அதுக்கு வந்து அந்த கொள்ளு பருப்பு வச்சு கொள்ளு துவையலும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். காலையில் வந்து இந்த தண்ணியை குடிச்சிட்டு இந்த துவையலை சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்டு ஒரு வாரத்தில் ஒரு மூணு நாள் நாலு நாள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வெயிட் லாஸ் ஆகும். ஸோ வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் வந்து நூறு கிராம் அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். இப்போ அதை வந்து நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிக்கலாம். கல் கொள்ளு சேர்க்கையில் கல்லெல்லாம் இருக்கா என்னங்கிறத பார்த்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதை இப்போ கழுவிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து முந்நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ ஒரு இரநூறு எம்எல்க்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். மொத்தம் அரை லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து எட்டு விசில் வைக்க போகிறோம். கொள்ளு வந்து வேகிறதுக்கு நேரம் ஆகும். அதனால் விசில் கூட விட்டோம்னா தான் நல்லா வேகும். ஸோ விசில் விடையில் தண்ணி கொஞ்சம் வற்றும். அதுக்காக தான் நான் வந்து இப்போவே அரை லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதில் ஒரு சும்மா ஒரு நாலஞ்சு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம், பொங்கி ஊற்றாமல் இருக்கிறதுக்கு. மஞ்சத்தூள் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். அதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு எட்டு விசில் விட்டுட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரியட்டும். அது கூடவே ஒரு டீஸ்பூன் வர கொத்தமல்லி, அதாவது தனியா அதை வந்து ஒன்று ரெண்டாக பொடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் முழுசாக சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. நல்ல ஒரு ஃப்ளேவர் வருது. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக ஒரு பிடி அளவுக்கு கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. அமர்த்திடலாம். இப்போ விசில் விட்டது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த பருப்பு மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு, நல்லா நசுங்குது. இப்போ தண்ணியை மட்டும் நம்ம வடிச்சுக்கலாம். அந்த தண்ணியை வந்து உப்பு, மிளகு, சீரகம் போட்டு அப்படியே குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த தண்ணியை வச்சு ரசம், நம்ம நார்மலாக எப்படி ரசம் வைப்போமோ அதே மாதிரியே வச்சு தண்ணிக்கு பதிலாக அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற இந்த கொள்ளை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு ஆறு வரமிளகா சேர்த்துருக்கேன். நான் வந்து மிளகா போட மறந்துட்டேன், அதனால் தனியாக வந்து இதை நான் வதக்கிக்கிறேன். பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம், வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். அல்சர் பிரச்சனை இருந்தால் பச்சை மிளகா சேர்க்க வேணால், வரமிளகா சேர்த்துக்கோங்க. உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூடவே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம். இதனால நம்ம வதக்கி வச்சுருக்கிற இந்த வெங்காயம், தக்காளி இதுகளை இதையோட சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ஒன்று ரெண்டாக பரபரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கணும். ஒரு முக்கால் பதத்துக்கு அரைச்சிக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்த பொருட்களோட இதையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ இதை வந்து அரைச்சிக்கலாம். உப்பு வந்து வேக வைக்கையிலையும் போட்டிருக்கு, அதனால் அரைச்சிட்டு நம்ம பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. அதாவது முக்கால் பதத்துக்கு அரைச்சிருக்கேன், ரொம்ப நைஸாக அரைக்காமல் இது வந்து வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு கொள்ளு தண்ணியும் கொள்ளு துவையலும் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம், சட்னியாகவும் தொட்டுக்கலாம். சாதத்தில் வந்து நெய் ஊற்றி பிரட்டி சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்டுக்கலாம். இந்த தண்ணியை வந்து உப்பு போட்டு நீங்கள் அப்படியே குடிக்கிறனாலும் குடிச்சிக்கலாம், இல்லை மிளகு சீரகம் போட்டு குடிச்சிங்கனாலும் உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். காலையில் வந்து இந்த தண்ணியை குடிங்க. குடிச்சிட்டு இந்த துவையில இட்லி தோசைக்கு தொட்டுக்கோங்க. மதியத்துக்கு சாதத்துக்கும் போட்டு பரட்டி சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா அந்த தண்ணியை வந்து நார்மலாக நம்ம எப்பயும் வைக்கிற ரசம் மாதிரி வச்சு இந்த துவையில தொட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். ஸோ வாரத்தில் ஒரு மூணு நாள் நாலு நாள் இந்த ர இந்த தண்ணியும் இந்த துவையலும் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரெஷர் குறையும், அதாவது பிளட் ப்ரெஷர் குறையும், சுகரும் குறையும், சளி பிரச்சனை இருந்துச்சுனாலும் உங்களுக்கு நல்லா கேட்கும், உடல் எடையும் குறையும். ஸோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.